பாஜகவினுடைய அமைச்சர் அமித்ஷா அவர்களை பற்றி ஆ ராசா வந்து ஒரு பொதுக்கூட்டங்கள்ல பேசும் பொழுது முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு முறை அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் ஆ ராசாவுக்கு எதிரான கண்டன போராட்டங்கள், அவருடைய உருவ பொம்மை எரிப்பு, அவருடைய படத்தை வந்து காலணியால் அடித்து போராட்டங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க.
இல்ல, அதெல்லாம் விட்டுருங்க. உலகளாவிய அரசியல் அறி- அறிஞர், பேரறிஞர், ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியால வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஞானி ராஜா சொன்னா கரெக்டா தான் இருக்கும். நான் அவர் வந்து பெரிய புத்திசாலி, அவரு மற்றவங்களாம் முட்டாள் தான். ஏன்னா அவர் வந்து பெரியார் வழி வந்தவர். அவர் பெரியார் என்ன சொன்னாரோ அதை அப்படியே கேட்கக்கூடியவர். என்ன அவர் பொண்டாட்டிக்கு வந்து ஏதோ இல்லைன்னா ஏதோ இப்போ நம்ம அமைச்சர் சொன்னார் இல்லையா, வைணவம் சைவத்தை பத்தி எல்லாம், அது அது போல தான் எல்லாம் ஆபாச ராசா.
ஆமா, ஒரு ஆபாசா
அது ஆராசா இல்ல, அவரு ஆபாச ராசா. அவர் பேசுறதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. அவர் என்னைய தவறா பேசுறாருன்னா நான் ஆமான்னு கேட்டு போனோம். ஏன்னா பைத்தியத்தை நம்ம என்ன சொல்ல முடியும்? கோர்ட்ல நிறுத்தி வைக்க முடியாது, தண்டனை கொடுக்க முடியாது. அந்த மாதிரி அது பைத்தியம். அது அந்த பைத்தியம் பேசுறதெல்லாம் நமக்கு எடுத்துக்க முடியுமா? விட்டு போங்க, கடந்து போங்க.
முருகர் மாநாடு விஷயத்துக்கே மறுபடியும் வரேன். விடுதலை சிறுத்தை நிகழ்ச்சியில கலந்து கொண்ட சத்யராஜ் அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகர் வந்து எங்க பக்கம் தான் இருக்கிறாரு, இந்த முருகர் மாநாடு நடத்தினவங்களுக்கு வந்து முருகரே ஆப்படிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம உண்மையை பேசுனா உள்ள போயிட்டு சிலதெல்லாம்
இல்ல அவங்க வந்து
தனிப்பட்ட தனிப்பட்ட நபரை விமர்சிப்பதாயிடும்.
இல்ல நம்ம நாகரிகமா சொல்லுவோம்
இப்போ நாகரிகமானா கூட இப்போ அவர் வீட்டுல இருக்கிற சூழ்நிலையை பார்த்து புரிஞ்சுக்கணும் அவரா. நம்ம அதுக்கு மேல பேசக்கூடாது.
இல்ல
முருகரை பத்தி பேசணும் கொள்ளணும். இவர் வந்து ஒரு சிவகுமார் சொல்லிதான் எனக்கு தெரியும், அந்த நடிகர் சிவகுமார் சொல்லிதான் தெரியும். இவர் ஒரு ஜமீன்தார் குடும்பம், இவர் வந்து செல்வ செழிப்புல இருந்தவர், வறுமையை பார்க்காதவர், பெரியார் கொள்கையை ஏத்துக்கிட்டவர். இருந்துட்டு போ. இறைவன் எங்க இருப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். எவன் ஒருத்தனுக்கு தன்னுடைய இயலாமை செயல்பட ஆரம்பிக்குதோ, தன்னுடைய செயல்கள்லாம் எங்க தோத்து போக ஆரம்பிக்குதோ, அப்ப அவனுக்கு வந்து ஒரு வழி தேவைப்படும். இந்த வழிதான் இறைவன். நாம இறைவனா பெரும்பாலும் நம்ம கும்புறது எதுன்னா, நம்மளுடைய சனாதானத்துல நமக்கு முன்னோர்களாக இருந்தவர்கள், நம்ம குலதெய்வ வழிபாடுகளை கொண்டவர்கள். அந்த குலதெய்வங்களை நீ எப்போ நிந்தனை செய்கிறியோ அப்போ நமக்கு வந்து பெற்றவர்கள் செய்தது பிள்ளைகளுக்குன்னு. அதை போல அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்வான். சில வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். அந்த மாதிரி வார்த்தையை நான் பிரயோகிக்க கூடாதுன்னு பாக்குறேன். ஏன்னா பாவம் அவர் ஏற்கனவே குடும்பத்துல சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காரு.
இல்ல அப்படின்னா நம்ம அதை தவிர்த்துருவோம்.
அதனால அவர் நாத்திகன் நாத்திகனா இருந்துட்டு போட்டோம். கண்ணதாசன் கூட நாத்திகனாக இருந்தார்.
ம்
அது பிறகு வந்து ஆத்திகனா மாறினார் இல்லையா?
ம்
அப்போ மாறினதுக்கு அப்புறம் தான் அர்த்தமுள்ள இந்து மதம்னு எழுதினார்.
ம்
அந்த அர்த்தமுள்ள இந்து மதத்தை இவர்கள் எல்லாம் முழுமையாக படித்தார். ஆனால் இந்த பெரியாரை தூக்கி பிடிக்கக்கூடிய அந்த பிம்பம் உடைந்து விடும். ஆகையால அவங்க நாத்திகர் எழுதின, நாத்திகரா இருந்து ஆத்திகன் எழுதின அர்த்தமுள்ள இந்து மதத்தை போய் படித்தார்களே ஆனால் சரியாயிடும். அதனால அவங்களதெல்லாம் நம்ம பேச வேண்டாம்.
இப்போ தமிழ்நாட்டுல
இறுதியா பாத்தீங்கன்னா இவங்கள கலைஞரை விடவா
ம்
ராமானுஜரை பத்தி எழுத வேண்டிய காரணம் என்ன?
அந்த அளவுக்கு
சாகும்போது சங்கரா சங்கரான்னு அந்த மாதிரி தான் சாகுகின்ற நேரம் நெருங்கிவிட்டது புரிந்து கொண்டு தான் செய்த எல்லா செயல்களுக்கும் எதிர்வினையாக இறைவனை பற்றியும் இறைவனுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட ராமானுஜருடைய கதையை எழுதிவிட்டு சென்று இருக்கிறார்.
ம்
இவங்களுக்கும் அதுக்கான அந்த பாவ மன்னிப்பு காலம்னு ஒண்ணு வரும் இல்லையா?
ம்
அந்த கிறிஸ்துவர்கள் போயிட்டு முட்டி போட்டு நிப்பாங்க. அந்த மாதிரி கலைஞர் நின்னுட்டாரு, கண்ணதாசன் நின்னுட்டாரு. இவருக்கும் ஒரு காலம் வரும், முட்டி போட்டு நிப்பாங்க. அன்னைக்கு பேசிக்கலாம்.
ம் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய அந்த பாலியல் குற்றங்கள், போதை கலாச்சாரம், இதை பற்றியெல்லாம் உங்களுடைய கருத்து என்ன? இன்னைக்கு பாத்தீங்கன்னா பல இளைஞர்கள், அதாவது கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள்லாம் இன்னைக்கு இந்த போதை பழக்கத்துக்கு அடிக்ட் வராங்க.
தாலியருக்கும் தாலி தா தமிழ் தமிழ் இந்தியாவிலேயே தாலியருக்கும் அதிக பெண்கள் கொண்ட மாநிலமாக தமிழகம் இருக்கிறது, விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்த வந்து வந்தவுடன் முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம்.
நடிகர்கள் கூட இன்னைக்கு இந்த போதை பழக்கம்.
இப்படியெல்லாம் வெட்டு சவடால்களை விட்டு விட்டு வந்துட்டு அந்த காசோட ருசி, இந்த நாட்டை ஆட்சி செய்தாகணும் காசோட ருசி. இப்ப பாத்தீங்கன்னாக்க போதை பொருள் வழக்குல அந்த ஒரு ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் மாற்றாரு. அவர் வந்து அந்த திமுகவுல ஒரு முக்கிய பொறுப்புல, ஜாஃபர் சாதிக் முக்கிய பொறுப்புல இருக்கிறாரு.
ஜாபர் சாதிக்
முருகர் மாநாட்டை பத்தி அவதூறா பேசக்கூடிய அமீர் அவர் கூட வந்து உறவாடி இருக்கிறாரு.
நெருங்கிய நண்பர் அவர்.
அவரு அவர் கொடுத்த பணத்துல படம் எடுத்திருக்கிறாரு. அவரோட பார்ட்னர்ஷிப்ல ஹோட்டல் வச்சிருக்காரு. இவன்லாம் வந்து இந்த கருத்து பேசுற அளவுக்கு இந்த நாடு இருக்குதுன்னாக்கா நாட்டுல இதை விட வேற என்ன வரும்? இப்போ நீங்க நல்லா பாத்துங்க, இந்த ஜாஃபர் சாதிக்க கைது செய்வதற்கு முன்பு வரைக்கும் தமிழகத்துல ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஸ்ட்ரீட் நம்ம ஃபங்க்ஷன் வச்சாங்களே,
ஆமா, அது இந்த
இளைஞர்களை வைத்து மன அழுத்தத்தை மன அழுத்தத்தை போக்குவது.
ஸ்ட்ரீட் ஹாப்பின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுகள்லாம் போட்டு ரோட்ல
என்னடா மன அழுத்தம் இருக்குது இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும்? என்னடா மன சண்டே ஸ்ட்ரீட் இது நிகழ்ச்சி நடத்தி எதற்காகன்னா இந்த போதை கலாச்சாரத்தை வளர்ப்பதற்காகவே இவர்கள் நடத்தியது.
சண்டே சண்டே டைம்ல ஸ்ட்ரீட் ஹாப்பி. ம்.
பெரும் நகரங்கள்ல கோவை, சேலம், வேலூர், பாண்டிச்சேரி, சென்னை இந்த மாதிரி அடுத்தடுத்து இரண்டாம் முதல் கட்ட மா மாநகரங்கள்ல நடத்தி அதுல எவ்வளவு கலெக்ஷன் பண்ண முடியும், இதெல்லாம் காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முயற்திரு நம்முடைய முதலமைச்சர் என்ன செய்யறாரு?
ஆமா.
ஏன்னா அவருடைய பங்கு அதில் மிகுந்து இருக்குது. காவல்துறை கைகட்டி வேடிக்கை பார்க்கிறது.
ம்.
எப்படிதான் சொல்லணும். ஸ்ட்ரீட் டே நடத்தி சண்டே சண்டே மக்களை உருவாக்கி ஆணும் மண்ணும் வந்த வரைக்கும் ஆடுறத யாரு? ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்.
ம்.
அவர் பணம் சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வீட்டு பெண்கள் அனுப்புவாங்களா? அவங்க வீட்டு பெண்கள் படிதாண்ட கூடாது, அடுத்தவனுக்கு மூஞ்சி காட்டக்கூடாது. ஆனா நம்ம வீட்டு பெண்கள் எல்லாம் டி ஷர்ட்டோட போயிட்டு கும்மாளம் அடிக்கணும். அப்ப அதுங்களுக்கு என்ன, அதுங்க தன்னிலையை மறக்கணும்.
ம்.
சம்பாதிக்கிறவனுக்கு டாஸ்மாக்கு கொடுக்கணும். அப்புறம் ஏன் தாலி அறுக்காது?
ம்.
அவனுக்கு அவனுக்கு ஞாயிற்றுக்கிழமைக்கு செலவு பண்றதுக்கு ஒரு ஃபங்க்ஷனை ஏற்படுத்திட்ட அவன் என்ன பண்ணுவான்? அந்த மீதி ஆறு நாள்ல சம்பாரிச்சாகணும். ஒரு ஒரு கிராம் எவ்வளவு ஆயிரம் லட்சமோ கோடியோ சொல்றாங்க, ஆயிரமோ சொல்றாங்க, பன்னெண்டாயிரம் ரூபாயா?
ஒரு கிராம் பன்னெண்டாயிரம் ரூபா.
அதை எடுத்து என்ன பண்ணுவான்? அத்தவன் தாலியை தான் இருப்பான்.
ம்.
ரோட்ல ஏன் அதிகமா ஸ்னாப்பிங் நடக்குது, செயின் ஸ்னாப்பிங் நடக்குது சொல்லுங்க? இதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு கூட்டி கழிச்சு பாருங்க சார். நான் சொல்ல வேண்டியது அவசியமே கிடையாது சார்.
ம்.
நாடு நாட்டுல ஒரு குற்ற சம்பவம் அதிகரிக்குது அப்படின்னாக்கா ஆள்பவர்கள் திறமையற்றவர்களாக இருக்கிறார்கள், கையாலாகாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மக்கள் பற்றிய சிந்தனை கிடையாது. அவர்களுக்கு ரோம் நகர் பற்றி எரிகின்ற போது வயலின் வாசித்துக் கொண்டிருந்தான் நாம் ஒரு மன்னன், ரோம் மன்னன். அதை போன்ற இவர்கள் வந்து நாட்டுல எதை பத்தியும் கண்ணை மூடிட்டு எங்களை போன்ற சிறந்த ஆட்சி கொடுப்பதுக்கு ஆள் கிடையாது. நாங்க வந்து எதுவான பிரதமர், மரியாதைக்குரிய பிரதமர் மோடி எந்த விஷயத்தை முன்னெடுக்கிறாரோ அதை என்னைக்கு துவக்கி வைக்கிறாரோ அதற்கு விழா எடுக்கிறார்.
ம்.
இவர்கள் கல்வெட்டு வைப்பதற்காகவே விழா எடுக்கிறார்கள். இத்தனாயிரம் கோடி, இத்தனாயிரம் கோடி, இத்தனாயிரம் கோடி, எத்தனாயிரம் கோடிக்கு தான் நீங்க எதை செய்து வெளியே கொடுத்துருக்கீங்க? மக்களுடைய பயன்பாட்டுக்கு எதை விட்டுருக்கீங்க? எதுவுமே கிடையாது.
ஒரு கல்வெட்டாவே இருக்குன்றீங்க.
கல்வெட்டாவே தான் இருக்குது.
ம்.
ஒரு கல்வெட்டு வைக்கிறதுக்கு அந்த கல்வெட்டோட செலவு மிஞ்சி போச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும்னு வச்சுங்களேன். அதற்காக அவர்கள் செலவு செய்வது பல லட்சம் ரூபாய்.
ம்.
அந்த விழா எடுத்து நடத்தி அது அப்படியே தான் இருக்கும்.
இவர்களுடைய எல்லாமே வந்து ஸ்டிக்கர் ஒட்டுறது தான்.
ம்
நீங்க எந்த நீங்க எந்த விஷயங்களா இருக்கட்டும், ஜல்ஜீவனாக இருக்கட்டும், குடிநீர் விஷயங்களாக இருக்கட்டும், ஆவாஸ் யோஜனாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் மக்கள் மருந்தகமாக இருக்கட்டும்,
ம்
ஆயுஷ்மான் பாரத்தா இருக்கட்டும், அதாவது ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காப்பீட்டு திட்டம் இதுவா இருக்கட்டும், இப்படி எந்த விஷயமாக இருந்தாலும் கூட இவர்கள் மத்திய அரசு நலநாடி அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய பணத்தை வாங்கிட்டு இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டுவதையே வேலையா வைத்துக் கொண்டு இவர்களுக்குன்னு என்று எந்த திட்டமும் கிடையாது.
எல்லாமே இல்ல, அவங்க நிதி கொடுக்கல, மத்திய அரசு எங்களுக்கு நிதி கொடுக்கல, எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கீழடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிதி கொடுக்கல, தமிழுக்கு வந்து நிதி கொடுக்கல, சமஸ்கிருதத்துக்கு அதிக நிதி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு.
எதுக்கு? அதாவது நேத்து நேத்துன்னு நினைக்கிறேன் அமித்ஷாவோட பெருமையா பேசியிருந்தார். சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு ஈடாக கீழடி நாகரிகம் இருக்கிறது என்று வந்த தகவலை கேட்டு நான் பெரும் மகிழ்ச்சி ஓகயம் அடைகிறேன். அதே நேரத்துல இது இன்டர்நேஷனல்ல வந்து பதிவாகணும், அப்பதான் வந்து இது ஆர்கியாலஜிக்கல்ல வந்து இது வந்து இது வந்து ஒண்ணும் வந்து மாநில இதுலயே தான் இருக்கு.
அத
இது வந்து ஆர்கியாலஜிக்கல்ல செட் ஆகணும் அப்படின்னாக்கா உலகளாவிய அதற்கான ஆதாரங்கள் தேவைப்படுகிறது. அந்த ஆதாரங்களை இவர்கள் தகவல்களை ஆதாரங்களை இவர்கள் தருவார்களேயானால் இது வந்து உலக ஆராய்ச்சிக்காக அது அந்த உலக அகழ்வாய்வுல வந்து பதிவேற்றப்பட்டு அது வந்து உலகளாவிய அகழ்வாய்வின் ஒரு கருத்து உருவாக்கமாக அது பதிவு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க.
தரவுகளை
அதை ஏன் கொடுக்க மாட்டீங்க?
இல்ல நாங்க கொடுத்துருக்குறோம், ஆனா பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்றாங்க, அதை ஏற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
என்ன கொடுத்துருக்கிறீங்க? எப்படி எப்படி அது எப்படி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க? நீங்க எதுவுமே தலையெல்லாம் வாழம் இல்லாம ஏதாவது ஒரு ரிப்போர்ட்டை திரும்ப கொடுப்பீங்க. உனக்கு நீயே வந்து பெருமை பட்டயம் தீட்டி போயிடுற மாதிரி கொடுப்பீங்களா? உண்மையை உண்மையா சொல்லணும் சார். நீங்க அங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, அந்த இடத்துல மதமே இல்ல, அவனுக்கு தமிழனே மதம் கிடையாது, நீயா ஒரு கற்பனையானது ஒண்ணு எழுதி இப்படி எல்லாம் கொடுத்தாக்க ஒத்துப்பாங்களா சொல்லுங்க?
ம் ம்
இந்த கீழடி விவகாரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா திராவிட கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா இங்க மதமே இல்லைன்னு ஒரு சாயத்தை பூசுறாங்க.
ம்
இதுல வந்து குறிப்பாக சொல்லுவோம் சொல்லணும்னா இந்த கிரிப்டோ அமைப்பை சார்ந்தவர்கள் ஆஹ் இது அரசியலாக இடக்கூடாதுன்றது என்னுடைய பயம். இதுல வந்து மதமே இல்லைன்ற மாதிரி ஒண்ணு கொண்டுட்டு போறீங்க. நீங்க உண்மையா உண்மையா சொல்லணுங்க. எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல ஜெயினர்கள் இந்து மதம் வாழ்ந்ததா, சைவம் வாழ்ந்ததா, வைணவம் வாழ்ந்ததா, எதையாவது சொல்லணும். அது இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள்னு சொல்லணும். அந்த தைரியம் இருக்கணும் உனக்கு.
அதான் அவங்க தமிழர்கள்
தமிழர்களுக்கு மதமே இல்லைன்னு சொல்றக்கூடியத ஒரு வார்த்தை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல, இப்ப சீமான் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறார்? திராவிட கட்சியை சார்ந்த ஒரு அரசாங்கம் எப்படி தமிழர்களுடைய நாகரிகத்தை அந்த தொன்மையை வெளிப்படுத்தும்? அதாவது இவங்க வந்து திராவிடர்கள், நம்ம வந்து தமிழர்கள். தமிழை அழிப்பதற்கான எல்லா வேலைகளும் தான் இந்த திராவிட கட்சி செய்யுது, அதுவும் குறிப்பா திமுக செய்யுதுன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
சீமான நான் எப்படி சொல்றதுன்னே தெரியல. அவர் எந்த நேரத்துல எப்படி பேசுறாருன்னு முன்னால புரிஞ்சுக்க முடியல. திடீர்னு அவர் கடவுள் மறுப்பை பத்தி பேசுவாரு, திடீர்னு அவர் முருகன் முப்பாட்டன்னு பேசுவாரு.
இல்ல, அவர் முருகர் மாநாட்டு கூட அழைச்சிருந்தா நானும் வந்திருப்பேன் அப்படின்னு.
அப்புறம் வந்து அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சிவன் வந்து வடநாட்டுக்கு சேர்ந்தவர்னுவாரு, பெருமாள் வந்து வடநாட்டை சேர்ந்தவர்னுவாரு. அப்புறமா முத்தமிழ் வளர்த்த சங்கத்துக்கு முதல்வனா இருந்தாரு சிவன்னு சொல்லுவாரு. அதனால அவரை நான் வந்து இப்போ கொஞ்சம் ஒதுக்கி வச்சு, நான் பேசினாக்கா சில தம்பிகளுக்கு கோபம் வரும், அதனால அவரை வச்சுடுவோம், தூரம் வச்சுடுவோம். ஏன்னா நகை முரணாக பேசக்கூடியவர்களை பத்தி நம்ம என்ன பேச முடியும், அதனால அதெல்லாம் இக்னோர் பண்ணிடுவோம். நம்ம திமுகவே பேசுவோம்.
சரி.
இந்த கீழடி விஷயத்துல பாத்தீங்கன்னாக்கா நாம முதுமக்கள் தாய் இல்லையா, நாம வந்து வழிபாட்டு முறைகள்ல பாத்தீங்கன்னாக்கா நடுகல் விவகாரம், நடுகள் தான் நமக்கு வந்து பிற்காலத்துல வந்து குலதெய்வங்களாக இருக்கிறது.
ம்.
நாம முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் முதலில் நடத்தியிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து முதல்வனாக ஈசனே இருந்தான், அதை நடத்தி கொடுத்தான்னு சொல்லி நம்முடைய தமிழ் பாட்டி அவ்வை சொல்லியிருக்காங்க. இப்படி நாம எல்லாத்தையும் பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து சிவனுடைய வழிபாடுகளும் ராமனுடைய, அதே போல ராமாயணத்துல பாத்தீங்கன்னா தமிழர்களுடைய தொடர்பு, நாம இங்க தமிழ்நாடு வரைக்கும் வந்திருக்காங்க, இலங்கைக்கு ராமேஸ்வரத்தை பயன்படுத்தியிருக்காங்க, இங்கிருந்து பாலம் அமைத்திருக்கிறார்கள், இலங்கைக்கு சென்று சீதையை மீட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்படி ஒரு புராண வரலாறு இருக்கு. சரி, இதையும் புறம் கடிச்சிடும். தமிழன் இருக்க, தமிழ் முருகர் இருக்கிறார். இதே இலங்கையில அஹ் ராவணேஸ்வரன்
ம்.
ராவணேஸ்வரன் இருக்க, இதுவும் நம்ம வீரபாகு, அப்புறம் அந்த கந்தன் கருணையில வருமே அந்த படத்துல இலங்கையை யார் யார் ஆட்சி செய்தது, இலங்கை மன்னன். அவனை வந்து நம்ம இந்த கதைகளை எல்லாம் பார்க்க சொல்ல அந்த முருகரோட முருகர் வந்து வராரு, தேவர்களை எல்லாம் சிறைப்படுத்தி வச்சிருக்காங்க. தேவர்களை வந்து இங்க வீரபாகு வர வச்சு மீட்டு எடுக்கிறாங்க.
ம்.
அதே போல அவனுக்கு ஒரு தம்பி இருக்கிறான். அவன் வந்து பாத்தீங்கன்னா இலங்கைக்கு முன்னாடி மலையாக இருக்கிறான். அந்த மலையை உடைச்சிட்டு போறாரு.
ம்.
அங்க போயிட்டு ஆஹ் இவனை சூரனை சூரனை வந்து வதம் செய்யறாரு இல்லையா. இப்படியெல்லாம் நம்மளோட வரலாறுகள் வந்து மதத்தை தொடர்பு படுத்தி தான், இங்க வாழ்வியலோட தான் தொடர்பு படுத்தி தான் இருக்குது.
ம்.
நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம அப்படிதான் கொண்டு போகணுமே தவிர, இங்க நீங்க திருவள்ளுவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா இயேசு பிரான் தான் வந்து எழுதி கொடுத்தாரு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
சிலர் அப்படி சொல்றாங்க.
இல்ல சிலர் அப்படி இல்ல, இதுக்கு வந்து டாக்டரேட் முடிச்சிருக்கான்.
ம்.
இதே நம்மளுடைய மாபெரும் முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி பட்டயம் கொடுத்திருக்கிறாரு.
ம்.
இப்படியெல்லாம் வந்து தமிழுக்கு எதிராக செய்யக்கூடியவர்கள் தமிழை பத்தி பேசுறதுக்கு அருகதையே கிடையாது இல்லையா.
ம்.
இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா திருக்குறள்ல வந்து ஆஹ் எல்லாமே வந்து இயேசு பிரான் கொடுத்த ஆஹ் இதுதான் சொல்லியிருக்கிறாரு, யோகாப்பு சொல்லியிருக்கிறாரு, அவர் சொல்லியிருக்கிறாரு, இவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்லாம் வந்து புரளி பேசிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்த்தா பைத்தியகாரத்தனமா இருக்குது. இந்த இதை எப்படி ஏத்துக்குதோ இந்த திராவிட அரசு எப்படி ஏத்துக்குதோ, ஆமான்னு சொல்லுதோ, அதே போல கீழடியில இவர்கள் சார்ந்தவர்கள் தான் நாங்க ஆராய்ச்சி செய்து அதையான அடையாளங்களை அழித்து விட்டு அங்க இருந்த தமிழனுக்கு மதம் இல்லை, கடவுள் வழிபாட்டு இல்லை, ஏதோ இல்லை, அவன் வந்து மொட்டையா இருந்தான் அம்னக்கட்டையா இருந்தான்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தா அது எப்படிங்க ஏத்துப்பான் சொல்லுங்க?
ம் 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 ஸோ பல உண்மைகள் வந்து அதில் மறைக்கப்படுது.
ஆமா, கட்டாயமா இவர்களுக்கு ஏத்தாற் போல வரலாறுகள் திரித்து எழுதப்படுகிறது.
ம்
வரலாறுகளை எல்லாத்தையும் இவங்க மாத்த நினைக்கிறாங்க. வரலாறுகள் என்பது நம்மளுடைய புராணங்களோட தொடர்புடையது, அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது
ம் சரி,
இல்லையா? நீங்க ராஜராஜ சோழனா இருக்கட்டும், ராஜேந்திரா எது வீர பாண்டியர்களாக இருக்கட்டும், சேரர்களாக இருக்கட்டும், பல்லவர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் எல்லாருமே ஒரு மதத்தை அஹ் சார்ந்துதானே வாழ்ந்திருக்கான்.
ஆமாம்.
அவங்கெல்லாம் நீங்க புறக்கணிச்சிடுவீங்களா? அவன்லாம் வந்து மதமே இல்லாம வந்தானா? இன்னைக்கு கட்டி வைத்திருக்கிற பல்லாயிரம் கோடிகளை ஏதோ ஒரு மன்னர்கள் தானே கட்டினாங்க, அதெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா? நீ எங்கிருந்து வந்துட்ட திராவிட கடவுள் இல்லைன்னு சொல்றதுக்கு? அப்போ இதுல என்னன்னாக்கா இந்த மதத்தை ஒற்றிலுமாக அழித்து விட வேண்டும். இந்த மதம் சார்ந்த விஷயங்கள் எதுவுமே இங்க இருக்கக்கூடாது. இதோடைய அடையாளங்கள் எங்கேயாவது தென்பட்டால் அதை அழிக்கணும். அதுக்கு இந்த கீழடியை பயன்படுத்துகிறார்கள் என்பது எங்களுடைய கருத்து.
சரி, நம்ம அடுத்த கேள்விக்கு போவோம். அதாவது இஸ்ரேல் ஈரான் போர் நடந்துட்டு இருக்கு, அந்த நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஆஹ் நம்ம த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து இஸ்ரேலுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லாம் வந்து அமைதியா இருக்கும் பொழுது, நம்மளுடைய இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கும் பொழுது, இங்க இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிச்சதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாலினை பத்தி பேசிதான் ஏற்கனவே பேர்ல ஒரு கேஸ் இருக்குது. முப்பது நாள் உள்ள உட்காந்து திரும்ப ஏதோ நீ பிளான் பண்றன்னு நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப நம்ம வந்து பொதுவான கருத்து மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு தானே அந்த கருத்து.
இல்லடா, அவர் கேட்கறது நான் ஏதாவது சொல்லிட போவோம்னு பயப்படுறேன், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல, ரொம்ப நாகரிகமா பேசும், ரொம்ப நாகரிகமா மக்களுக்கு புரியும்படியாக.
நாகரிகமா சொல்லணுன்றீங்க. அதாவது நாங்கெல்லாம் வாயால சாப்பிடுறோம், இப்படி எடுத்து சாப்பிடுவோம். நான் அதுக்கு மேல சொல்றதுக்கு இல்லை, அப்படிதான் சொல்லுவேன்.
சரி, உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுடன் இணைந்து மக்களுக்கு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.